கொங்கு நாடு மக்கள் இளைஞர் கொங்கு இளைஞர் பேரவையினுடைய நிறுவன தலைவர், பாசத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய அருமை அண்ணன் தனியரசு அவர்களே, விடுதலை கழகத்தினுடைய தலைவர் பாசமிகு சகோதரர் கொங்கு நாகராஜ் அவர்களே, தென்னிந்திய FORWARD BLOC கட்சியினுடைய தேனி மாவட்ட மதுரை மாவட்ட பொறுப்பாளர்களே, ஜெகநாத் மிஸ்ரா என்று சொன்னால் ஏதோ வடநாட்டுக்காரர் நினைச்சிடக்கூடாது. ஜெகநாத் மிஸ்ராவும் நானும் என் அன்பு சகோதரர். அவர் இங்கே 1945 இந்த தேசத்திற்கு சுதந்திரம் கிடைத்தது என்று சொன்ன வங்கத்து சிங்கம் நேதாஜியினுடைய புகைப்படத்தை அவர் புகைப்படத்தின் அருகிலே வைத்திருக்கிறார். வங்கத்து சிங்கம் நேதாஜியினுடைய குரல் என்ன? அதிகாரம் அனைத்து மக்களுக்கே, அதிகாரம் அனைத்து மக்களுக்கே என்று முழங்கிய மாபெரும் தலைவன் வங்கத்து சிங்கம் நேதாஜி. இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்க வேண்டும், ஜெகநாத் மிஸ்ரா அவர்கள் Namathu Makkal Munnetra Kazhagam அவருக்காக ஆரம்பிக்கப்படவில்லை, அதிகாரம் அனைத்து மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஆரம்பித்திருக்கிறார். அவரை நீண்ட நாளாக தெரியும். இங்கே அம்மா தவமணி அம்மா டிஎன்டியினுடைய பொறுப்பாளர் அங்கே அமர்ந்திருக்கிறார்கள். நாங்கள் எல்லாம் சமூகத்தை தாண்டி, ஜெகநாத் மிஸ்ராவும் டிஎன்டியில் இருக்கிறார், சமூகத்தை தாண்டி, மதத்தை தாண்டி, இனத்தை தாண்டி ஒரு மனிதன் இப்படியெல்லாம் இருக்க முடியுமா என்று யோசித்து பார்க்கவே வேண்டாம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் என்னுடைய நண்பர் ஜெகநாத் மிஸ்ரா. பாதிக்கப்பட்டவர்கள் வாங்க சாமி, விஸ்வகர்மாவினுடைய குரு சாமிஜி அவர்கள் வராங்க. பாபுஜி சாமிகள் அவர் கோவையிலிருந்து நம்ம நிகழ்ச்சிக்காண்டி வந்திருக்கிறார். அவர் தான் இங்க ஆசி உரை வழங்குறதா இருந்துச்சு. சாமி இன்னைக்கு வெள்ளிக்கிழமைனால இன்னைக்கு லேட்டா வந்திருக்கிறார். சாமிஜி வாங்க.
ஒரு அரசியல் கட்சி எதற்காக ஆரம்பிக்கப்படுகிறது என்று சொன்னால், புரட்சியாளர்கள் எங்கே உருவாகிறார்கள் என்று சொன்னால், எந்த இடத்தில் மக்களுக்கான அதிகாரம் மறுக்கப்படுகிறதோ அந்த அதிகாரத்தை பெறுவதற்காக புரட்சி வெடிக்கின்றது. ஆனால் அந்த புரட்சியிலும் தோல்வி கண்டாலும் வறுமை என்று பிடியலால் இருக்கக்கூடிய புரட்சியாளர்களும் வறுமையால் அந்த புரட்சியை கைவிடுகிறார்கள். ஆனால் அந்த அதிகாரத்தை பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காக தான் இந்த நமது மக்கள் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அரசியல் கட்சி. ஜெகநாத் மிஸ்ரா கட்சி ஆரம்பித்தால் அது செட்டியாருக்கான கட்சி, திருமாறன் கட்சி ஆரம்பித்தால் அது தேவருக்கான கட்சி, எங்கள் பாபுஜி சாமியார் கட்சி ஆரம்பித்தால் அது ஆசாரிக்கான கட்சி, அண்ணன் தனியரசு அண்ணன் ஆரம்பித்தால் அது கவுண்டருக்கான கட்சி, அண்ணன் நாகராஜ் அவர்கள் ஆரம்பித்தால் அது நாயக்கருக்கான கட்சி. ஆனால் இந்த தேசத்திற்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு கூட்டம் நம்மளை சாதியாக அடையாளப்படுத்தி விட்டு, நம்மளை மதத்தால் அடையாளப்படுத்தி விட்டு 1967 இருந்து இன்று வரைக்கும் நம்மளை சுரண்டி பிழைத்துக் கொண்டிருக்கிறது ஒரு திராவிட கூட்டம். இந்த திராவிட கூட்டத்தை வேறும் வேறடி மண்ணோடு பிடுங்கி எறிய வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற அரசியல் கட்சிகள் உருவாக வேண்டும். மக்களுக்காக கட்சி, ஒவ்வொரு அடித்தட்டு மக்களுக்கான கட்சியாக இந்த நமது மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கும். நம்மளை எல்லாம் ஜாதியாலும் மதத்தாலும் அடையாளப்படுத்தி விட்டு இந்த சமூகத்தில் 1% கூட கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம் இந்த தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது, இந்த தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நமக்கு விழிப்புணர்வு இல்லை என்பதை அவர்கள் அறிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்குத்தான் நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தை இன்றைக்கு ஜெகநாத் மிஸ்ரா ஆரம்பித்திருக்கிறார். நமக்குள்ள எந்த மோதலும் இருக்கக்கூடாது. இந்த தேசத்திற்கு ஒத்த எதிரி யார் என்று சொன்னால் இந்த திராவிடன் தான் இந்த தேசத்தின் மொத்த எதிரி. அந்த ஒத்த எதிரி அழிப்பதுதான் Namathu Makkal Munnetra Kazhagamum தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கின் கட்சியினுடைய கொள்கையாக நாங்கள் வைத்திருக்கிறோம். இந்த பல்வேறு கொள்கைகளை இதுல யாருப்பா பல்வேறு கொள்கைகளை சொன்னார். மக்கள் படிக்க வேண்டும் என்று சொன்னார். இன்றைக்கு கல்வி என்னவாக இருக்கிறது? அனைத்து வியாபாரமாக மாற்றப்பட்டு விட்டிருக்கிறது.
மக்கள், அடித்தட்டு மக்கள் எட்டா கனியாக இருக்கக்கூடிய கல்வியை கூட இங்கே பெற மறுக்கிறது இந்த தமிழ்நாடு அரசாங்கம். அதனால் ஏழை எளிய மக்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டும் என்கிறார். கொரோனா காலத்தை பற்றி சொன்னார்கள். கொரோனா காலத்தில் அவர் செய்த உதவி யாராலும் மறுக்க முடியாத உதவி. அனைத்து தரப்பு மக்களையும் தேடி தேடி இல்லந்தோறும் சென்று ஒவ்வொரு வீட்டு வாசலிலே நின்று உங்களுக்கு என்ன உதவி வேண்டும் என்று கேட்டு உதவி செய்த ஒரு ஒப்பற்ற தலைவன் என்னுடைய நண்பர் ஜெகநாத் மிஸ்ரா அவர்கள். ஒரு மனிதன் எல்லாம் இருந்தும் செல்வந்தராக இருந்தவன் கூட கொரோனா காலத்திலே தன் பிள்ளை பாதிக்கப்பட்ட பொழுது தந்தை வந்து பார்க்கவில்லை, தாய் பாதிக்கப்பட்ட பொழுது தகப்பன் வந்து பார்க்கவில்லை. யாருமே கொரோனா என்ற ஒரு கொடியை அரக்கனை பார்த்து அரண்ட காலத்திலே, ஓடி ஒளிந்த காலத்திலே, நான் தான் கொரோனானால் பாதித்தாலும் நான் செத்தாலும் பரவாயில்லை, என் மக்கள் பசி பிடியால் வாடக்கூடாது என்று சொல்லி ஒவ்வொரு இல்லத்தோடு தேடி சென்று தன் உயிரை துச்சமனை எடுத்து அனைத்து மக்களுக்கும் பணியாற்றியவர் தான் இந்த ஜெகநாத் மிஸ்ரா. நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தலைவர் சாதாரண தலைவர் என்று நீங்கள் நினைக்க கூடாது. தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை நீங்கள் கேட்டு பாருங்கள். வகுத்தில ஈர துணியை கட்டி ஒவ்வொரு வீதியிலும் மக்களுக்காக போராடுகின்ற இயக்கம் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம். ஆனால் இந்த இயக்கமும் அப்படித்தான் வர வேண்டும் என்று எங்களுடைய ஆசை. எதையும் எதிர்பார்க்காமல் மக்கள் சேவை, மக்கள் பயன், மக்கள் பயன்பெற வேண்டும் என்பதில் ஒற்றை சிந்தனையோடு நீங்கள் அனைவரும் பணியாற்ற வேண்டும். அவரிடத்திலே வந்தால் நமக்கு அதை செய்வார், தலைவர் இதை செய்வார் என்றெல்லாம் சிந்தனையை விட்டுவிட்டு நாம் மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம், இந்த அரசியல் கட்சியினுடைய சித்தாந்தம் என்ன, இந்த அரசியல் கட்சியுடைய கொள்கைகளை தலைவர் சொல்வதை கேட்டு சந்து சந்தாக இந்த நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கிளைகளை ஆரம்பித்து மக்களுக்காகவே வாழ வேண்டும், மக்களுக்காக இருக்க வேண்டும் என்று சொன்ன எண்ணற்ற தேசபக்தர்கள் எல்லாம் இந்த தேசத்திலே ஒதுக்கு செய்யப்பட்டு இன்றைக்கு இந்த தேசத்திற்கு சுதந்திரம் இருக்க சம்பந்தம் இல்லாத ஒரு கூட்டம் நம் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. அவர்களை வேறு மேரடி மண்ணோடு பிடுங்கி எறிய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் இந்த கட்சியை வலுப்படுத்த வேண்டும், கிளைகளை அமைக்க வேண்டும். உங்களுக்குள்ளே நீ பெரியவன் நான் பெரியவன் என்று பாராமல், என் படம் சிறிதாக இருக்கிறது உன் படம் சிறிதாக இருக்கிறது என்றெல்லாம் பாராமல், நம் தலைவன் படம் இருக்கிறதா, நம் தலைவனுடைய கட்சி பெயர் இருக்கிறதா, நம் தலைவனுடைய சித்தாந்தம் இருக்கிறதா என்று பாருங்கள். இந்த கட்சி இந்த 2026 தமிழகத்திலே பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த மாற்றத்தின் விளைவாக தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கும் கொங்கு நாடு இளைஞர் கட்சியும் விடுதலை கழகம் நமது மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு அரசியல் பாதையிலே சென்று நாங்கள் சட்டசபையிலே மக்களுக்காக முழங்குவோம் என்று சொல்லி பேச வாய்த்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.
1995 கம்பம் மண்ணில் நேதாஜி மக்கள் மன்றம் என்ற ஒரு மன்றத்தை துவக்கி தலைவனாக இருந்து தன்னுடைய அரசியல் வழிகாட்டியாக நேதாஜியை ஏற்றுக்கொண்டவர் தான் நம்மளுடைய மனிதநேயர் ஜெகநாத் மிஸ்ரா. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு போட்டாவை போட்டு ஜாதிக்கு ஒரு தலைவனை அடையாளம் காட்டி அனைவருக்கும் ஓட்டு வாங்குகிற ஓட்டு அரசியல் நாம் அல்ல. ஒரே வழிகாட்டுதல் தலைவன் நேதாஜியினுடைய போட்டாவை மட்டும் போட்டு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற ஒரே அமைப்பு நமது மக்கள் முன்னேற்ற கழகம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முன்னேற்ற தலைவர் சக்கரவர்த்தி அவர்கள் இப்பொழுது பேசுவார்கள்.
அன்பார்ந்த.